ஹாய் ஹலோ வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் மிக்சர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. மிக்சருக்கு இப்போ நான் தேவையான பொருள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ அரை கிலோ கடல மாவு எடுத்து வச்சுருக்கிறேங்க. இதில் பாதி கால் கிலோ அளவுக்கு கடல மாவை நான் வந்து பூந்தி போடுறதுக்காக கரைச்சிக்கிறேங்க. ஒரு பவுலில் கொட்டி பாதி அளவு மாவை பாதிக்கு கம்மியாக போட்டால் கூட போதுங்க. நம்ம ஓமப்பொடி தான் நிறைய போடணுங்க. பூந்தி அளவாக இருந்தால் போதுங்க. கொஞ்சமாக எடுத்துக்கிறேங்க நான். அதில் இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பச்சரிசி மாவு போட்டுக்கிறேங்க. கொஞ்சம் நல்லா மொறுமொறுப்பாக இருக்குங்க, அதுக்காக போட்டுக்கிறேங்க. உப்பு வந்து லைட்டாக போட்டுக்கிறேங்க, தேவையான அளவு. அந்த பூந்திக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டுக்கிறேங்க. ஒரு 2 ஸ்பூன் வெண்ணெயோ டால்டாவோ எண்ணெயோ நெய்யோ எது உங்களுக்கு இருக்க வீட்டில் அதை ஊற்றிக்கலாங்க. நான் வந்து நெய் ஊற்றிக்கிறேங்க. மிச்சம் நல்லா சாப்பிட்டா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் எதுவாக இருந்தாலும் ஊற்றிக்கலாங்க. இப்போ நல்லா அதை கலந்து விட்டுட்டுங்க. எல்லா இடத்துலையும் படும்படி நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றி நம்ம கலக்கிக்கலாங்க. நம்ம இட்லி மாவு பதத்துக்கு இதை வந்து கலக்கிக்கணுங்க. தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேங்க. எப்படி பாருங்கள், நம்ம மாவு கட்டி இல்லாமல் இப்படி எடுத்து ஊற்றுனா தோசை மாவு பதத்துக்கு இப்படி வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நம்ம எப்படி பூந்தி ஊற்றி காரா பூந்தி ஊற்றி எடுக்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த பதத்தில் இருக்கணுங்க, கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கணுங்க. வாங்க நம்ம போய் இப்படி பூந்தி ஊற்றி எடுக்கணும்னு இப்போ எண்ணெய் 1 லிட்டர் நான் ஊற்றி அடுப்பில் காய வச்சு வச்சுக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம பூந்தி போட்டு பார்த்து கரெக்டான பதத்தில் இருக்குதான்னு பார்த்துக்கலாங்க. பாருங்கள், மேலே எலும்பி வருதுங்க, காஞ்சிருச்சுங்க. இப்போ நான் இது மாதிரி ஜல்லி கரண்டி எடுத்து வச்சுக்கிறேங்க. அதில் வந்து நான் பூந்தி ஊற்றிக்க போகிறேங்க. இப்போ இப்படி ஒரு கரண்டி மாவு எடுத்து இது மேலே வச்சு ஊற்றிங்க. இப்படி தேய்ச்சி விட்டிங்கன்னா பாருங்கள், நல்லா பூந்தி புசு புசுன்னு நல்லா வந்திருக்குங்க. இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. நான் கடல மாவில் கலர் பவுடரெல்லாம் எதுவும் சேர்த்துலிங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் மஞ்சத்தூள் கூட கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. நல்லா மஞ்சள் கலரில் வருங்க. நான் எதுவும் சேர்த்துலிங்க. பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு நல்லா புசு புசுன்னு வந்துருச்சுங்க. நுர அடங்கினோடனே நம்ம எடுத்துக்கலாங்க. சத்தெல்லாம் அடங்கி நுர அடங்கினோடனே எடுத்துக்கலாங்க. நம்ம ஒன்றை மட்டும் எடுத்து நசுக்கி பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் வேகணுங்க. மொறு மொறுன்னு போகணுங்க. இப்போ நம்மளுக்கு நுரையும் அடங்கி சத்தமாக அடங்கிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு மொறு மொறுன்னு ஆயிடுச்சுங்க. எடுத்துக்கலாங்க நம்ம.
பாருங்கள், எல்லா பூந்தி எடுத்தாச்சுங்க. இன்னொரு தடவை நம்ம அதே மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி நான் எல்லாம் ஊற்றி எடுத்துகிட்டு அடுத்து என்ன பண்ணுறதுன்னு காட்டுறேங்க உங்களுக்கு. பாருங்கள், இப்போ பூந்தி எல்லாமே போட்டு நம்ம எடுத்தாச்சுங்க. நல்லா கலகலன்னு மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். அடியில் இந்த பாத்திரத்தில் எடுத்து போட்டேங்க, எண்ணெயே இல்லாத அளவுக்கு கரெக்டான பக்குவத்தில் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம அடுத்து இதை வச்சுட்டு நம்ம ஓமப்பொடி புளியருக்கு மீதம் இருக்கிற 1/4 கிலோ மாவை போட்டு வச்சுக்கிறேங்க நான். அதை நல்லா கெட்டியாக முறுக்கு மாவு பதத்துக்கு விட கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் குழ குழன்னு பிசைஞ்சிட்டு எப்படி போடுறதுன்னு பார்க்கலாங்க. மீதி இருந்த 1/4 கிலோ மாவை வந்து அதே பாத்திரத்தில் நான் மறுபடியும் போட்டு வச்சுக்கிறேங்க. இதில் நம்ம வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. அதில் வந்து பச்சரிசி மாவு, நம்ம அரிசி மாவு வந்து 2 ஸ்பூன் மட்டும் போட்டோங்க பூந்தி போடுறதுக்கு. இதில் கொஞ்சம் அதிகமாக மறுபடியும் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்து போட்டுக்கலாங்க. இப்போ 2 3 4 5 ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. உப்பு போட்டாச்சுங்க. அதே மாதிரி நம்ம டால்டாவோ வெண்ணெயோ நெய்யோ எண்ணெயோ எது இருக்கோ வீட்டில் அதை நீங்கள் ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டா நல்லா மொறுமொறுன்னு வருங்க சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்டா வாயில் வச்சா கரையிற மாதிரி இருக்குங்க. இல்லைன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்குங்க, கடுக்கு கடுக்குன்னு. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி இதைய முறுக்கு மாவு பதத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றி, நான் சோடா உப்புலாம் எதுவுமே போட மாட்டேங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க, ஒரு பிஞ்சளவுக்கு. கலந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றி முறுக்கு மாவு அளவுக்கு பிசைஞ்சிட்டு எப்படி போடுறதுன்னு காட்டுறேங்க நான்.
பாருங்க, இந்த பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. இப்போ இந்த மாதிரி ஓம்பொடி புளியிற தட்டு போட்டு முறுக்குழக்கு எடுத்து வச்சுக்கிறேங்க. எப்படி புளியிறன்னு நம்ம பார்க்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம புளியலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. நான் இதுக்குள்ளே போட்டு வச்சுக்கிறேங்க. நான் ஓம்பொடி புளியுங்க இப்போ. அவ்வளோதாங்க. கொஞ்சம் வெந்ததும் நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. நுரை அடங்கினது இது சீக்கிரம் வெந்துருங்க. நுரை அடங்கினது நம்ம எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, கலர் மாறிடுச்சுங்க. நம்ம எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அதை போட்டு எடுத்தாச்சுங்க. திருப்பி நான் இன்னொரு தடவை போட்டுக்கிறேங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு எப்படி அடுத்து என்ன பண்ணுறதுன்னு காட்டுறேங்க. பாருங்கள், எடுக்கிறப்ப கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குங்க. வெண்ணெய் மாதிரி உலக்கு நிறையா போடக்கூடாதுங்க. பாதி அளவுக்கு போட்டால் மட்டும் போதுங்க. உலக்கு நிறைய போட்டால் புளிய முடியாதுங்க. இந்த மாதிரி பாதி அளவுக்கு மட்டும் போட்டு உள்ளே கேப் இல்லாத அளவுக்கு இப்படி அமுத்தி விட்டுக்கணுங்க. இல்லைன்னா பூரா வெளியே வந்துடுங்க மேல் சைடில். இந்த மாதிரி பாதி அளவுக்கு மட்டும் போட்டுங்க. பாருங்கள், கொஞ்சம் கையில் பிசு பிசுன்னு பிடிச்சிக்கிற மாதிரி தான் இருக்குங்க. இப்படி போட்டுட்டு நம்ம இதை வச்சு புழிஞ்சோம்னா வெளியே வராதுங்க. ஃபுல்லாக போட்டிங்கன்னா இப்படி அமுத்தி பார்த்து வெளியே ஏறெல்லாம் வந்த முன்னாடி தான் நம்ம வடக்கல்ல வந்து புழிஞ்சு விடணுங்க. இந்த மாதிரி தொடச்சி எடுத்துட்டு பாருங்கள், நான் எல்லாத்தையுமே ஓம்பொடி சுட்டு எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ நம்ம அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்கிட்டு அடுத்து என்ன செய்யலான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட எண்ணெய் வடிவே இல்லை பாருங்கள். கரெக்டான பக்குவத்தில் மாவு பிசைஞ்சால் எண்ணெய் அவ்வளோக்காக இழுக்காதுங்க. எண்ணெய் வடிவே இல்லை பாருங்க, ட்ரையாக தான் இருக்குது. அடுத்து நம்ம கார்ன்ஃப்ளேக்ஸ் போட்டு எடுத்துக்கலாங்க. மக்காச்சோளம் கஞ்சி வடகம் கொஞ்சம் போட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம எண்ணெய் காஞ்சிருக்குங்க. பாருங்கள், எண்ணெயில் போட்டு பொரிஞ்சிட்ருக்குங்க. கொஞ்சம் எண்ணெய் காயாமல் போட்டேங்க. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் நல்லா காஞ்ச முன்னாடி போடணுங்க. எடுத்துகிட்டு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. பாருங்கள், எண்ணெய் காஞ்ச முன்னாடி நல்லா நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, பொரிஞ்சிருச்சுங்க. நம்ம எடுத்து போட்டுக்கலாங்க. பாருங்கள், நடக்கலை எண்ணெயை கம்மி பண்ணிவிட்டு நடக்கலை பருப்பு போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. நம்ம நல்லா பொரிஞ்ச முன்னாடி எடுத்துக்கலாங்க. பச்சை நடக்கலை பருப்பு தான் நான் போட்டுருக்குறேங்க. வறுத்துதாக இருந்தால் சும்மா லைட்டாக ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வறுத்து எடுத்து போட்டால் நம்ம போதுங்க. இது பச்சை நடக்கலை பருப்புங்க. நல்லா பொரியணுங்க. ஒரு 2 நிமிஷம் பொரியட்டுங்க. பாருங்கள், நடக்கலப்பு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க எண்ணெயில். நான் எடுத்து போட்டுக்கிட்டேங்க. பாருங்கள், இப்போ நல்லா எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக சூடானது. நடக்கலை பருப்பு எடுத்து முன்னாடி வறுகடலை போட்டுக்கிறேங்க நான். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நடக்கலை பருப்பும் வறுகடலையும் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. நிறைய வேணால் நிறைய போட்டுக்கலாங்க, கம்மியாக வேணால் கம்மியாக போட்டுக்கலாங்க. அது ஒரு நிமிஷத்தில் பொரிஞ்சிருங்க. நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம வறுகடலை வறுத்து எடுத்தாச்சுங்க. அவல் வந்து கெட்டி அவல் வாங்கிக்கணுங்க. மிச்சருக்கு போடுற அவல்னே கேட்கணுங்க. கெட்டி அவல். இது வந்து பொன்னி அரிசி அவலுங்க. அதனால் சன்னமாக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்குங்க சாதா அவல் வாங்கினா அதுவும் வாங்கிக்கலாங்க. இப்போ இதை பொரிச்சு எடுத்துக்கலாங்க நம்ம. பாருங்கள், நல்லா பொரி மாதிரி பொரிஞ்சிருச்சுங்க. ஒரு நிமிஷத்தில் போட்டோம்னே எடுத்துக்கலாங்க நம்ம. இப்போ பாருங்கள், இப்போ அவல் பொரிச்சு எடுத்தாச்சுங்க. கருவேப்பிலைங்க, நம்ம தோட்டத்தில் இருந்த கருவேப்பிலை செடியில் இருந்தது பறித்து எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ அதையும் நம்ம எண்ணெய்க்குள்ளே போட்டு எடுத்துக்கலாங்க.
கருவேப்பிலை போடுறப்ப கொஞ்சம் சூதானமாக போடணுங்க, தெரித்து மேலே விழுங்க. நான் முதல்லையே அலசி ஈரப்பதம் இல்லாமல் வச்சுக்கிறேங்க. இப்போ போட்டுக்கலாங்க. நல்லா மொறு மொறுன்னு ஈரப்பதம் இல்லாமல் பொரிச்சு எடுத்துக்கணுங்க. இதைய சிம்லேயே வச்சு பொரிச்சோம்னா தீயாமல் பச்சை கலரும் மாறாமல் நல்லா மொறு மொறுன்னு வருங்க. நிறைய எண்ணெயில் போட்டிங்கன்னா தெரிச்சிருங்க. அதனால தான் நான் எண்ணெயை கம்மி பண்ணிவிட்டு பொரிச்சிருக்கிறேங்க. கலரும் சேஞ்ச் ஆகுங்க கடலப்பருப்பு இதெல்லாம் பொரிச்சோம்னா அவள் இதெல்லாம். அதனால் எண்ணெயை கம்மி பண்ணிக்கணுங்க நம்ம இதெல்லாம் பொரிக்கிறதுக்கு. ஏன்னா எண்ணெய் வேஸ்ட்டாக போயிருங்க. பார்த்தீங்களா கலர் மாறி இருக்குது பார்த்தீங்களா ஆயிலு. அவ்வளோதாங்க. இப்போ நம்மளுக்கு கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சு வந்துருச்சுங்க. நம்ம எடுத்துக்கலாங்க. எடுத்து நம்ம இப்போ எல்லாத்தையும் ஒன்றா போட்டு காரத்துக்கெல்லாம் எப்படி சேர்த்து கலக்கிறேன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், இப்போ எல்லாம் நம்ம போட்டு எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம கலந்துக்கலாங்க. இப்போ அந்த கடலப்பருப்பு கருவேப்பிலை எல்லாம் பொரிச்சு வச்சது அவள் எல்லாத்தையும் நான் உள்ளே கொட்டிக்கிறேங்க. கொட்டிட்டு நம்ம காரத்துக்கு ஏற்ப மிளகாய் பொடி சேர்த்துக்கலாங்க. ஒரே இடத்துல விழுகாமல் எல்லா இடத்துலையும் விழுகிற மாதிரி நம்ம போட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்போ நான் வந்து மிளகா பொடியை ஒரு பெருங்காய டப்பாவில் போட்டு வச்சுக்கிறேங்க. ஓட்டை கொஞ்சம் பெருசாக்கி இதில் போட்டுக்கிட்டால் நம்மளுக்கு ஒரே இடத்துல விழுகாமல் பரவலாக விழுகுங்க. கலக்கி விட்டு கலக்கி விட்டு நம்ம காரத்துக்கேற்ப போட்டுக்கலாங்க. குலுக்கி விட்டு மறுபடியும் நீங்கள் தூவிக்கோங்க.
உப்பு கடலப்பருப்பெல்லாம் நம்ம போட்டுக்கிறோங்க. அந்த கடலப்பருப்புலாம் கொஞ்சம் பத்தாதுங்க. அதுக்காக கொஞ்சம் லைட்டாக உப்பு சும்மா கொஞ்சமாக தூவிக்கணுங்க. பெருங்காய பொடி போட்டுக்கலாங்க நம்ம. இது வந்து பெருங்காய பொடிங்க. பார்த்தா நம்மளுக்கு நல்லா ஜீரணமாகுங்க, வயிற்றையும் தொந்தரவு பண்ணாதுங்க. இதே மாதிரி குலுக்கி விட்டு குலுக்கி விட்டு நம்ம மிளகா பொடி பெருங்காய பொடி எல்லாம் நல்லா கலந்து வர்ற மாதிரி போட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்படி குலுக்கி விட்டு குலுக்கி விட்டு நம்ம போட்டு கலந்துக்கலாங்க. ஒரே இடத்துல இல்லாமல் ஈவனாக எல்லா பகுதியிலையும் நம்மளுக்கு கலந்து வருங்க. மிளகா பொடி போட்டு பெருங்காயத்தூளும் அதே மாதிரி போட்டுக்கலாங்க. பாருங்க, நல்லா கலந்தாச்சுங்க. சாப்பிட்டு பார்த்தேங்க, எனக்கு உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்குதுங்க. உப்பு பத்தலைன்னா நீங்கள் கொஞ்சமாக தூவிக்கலாங்க. இப்போ நம்ம அரை கிலோ மாவு தான் எடுத்தேங்க. கடலை மாவு கூட எல்லாம் போட்டு அதெல்லாம் சேர்த்தி இவ்வளோ மிக்சர் வந்திருக்குங்க. நீங்களும் நல்லா சுவையான மொறு மொறுன்னு வீட்டிலேயே நம்ம தயாரித்த எண்ணெய் இல்லாமல் பாருங்கள், கையில் எண்ணெயே ஒட்டலிங்க. எண்ணெய் இல்லாமல் நல்லா நம்ம செஞ்சுருக்கோங்க. நீங்களும் செஞ்சு குழந்தைகளுக்கு வீட்டில் கொடுங்க. சாப்பிட்டு பாட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகேங்க, நன்றிங்க.